Sasikumar அவர்கள் சமீபத்திய ஒரு மேடையில், அதாவது tourist family படத்தோட வெற்றி விழாவில் அவர் பேசும்போது சில விஷயங்கள் பேசினார். tourist family வந்து எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லுங்கள், அதுவும் உண்மையை சொல்லுங்கள், அதிகமாகவும் சொல்ல வேணாம் கம்மியாகவும் சொல்ல வேணாம். அதிகமாக சொல்லும்போது தான் நடிகர்கள் வந்து ஓ நம்ம படம் இவ்வளோ வசூல் பண்ணியிருக்கா, அப்போ அடுத்த படத்துக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேட்போம் அப்படின்னு சம்பளத்தை வந்து உயர்த்திட்டே போவாங்க. ஸோ அதனால் படம் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கோ அந்த உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு மேடையிலேயே சசிகுமார் வந்து பேசியிருக்காரு. அதனால் இப்போ சில நெட்டிசன்கள் வந்து சசிகுமார் விஜயை தான் தாக்கி பேசியிருக்காரு அப்படின்னு சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களோட படத்துக்கு தான் அவ்வளோ வசூல் இவ்வளோ வசூல், முதல் நாள்லேயே நூற்றம்பது கோடி அப்படி இப்படின்னு செய்திகள்லாம் வெளியாகிட்டுருக்கு. திருப்பூர் சுப்பிரமணியம் போன்றவங்க கூட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நடிகருடைய நன்மதிப்பை பெறணும், அடுத்த படத்தை அவங்கள வச்சு தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தயாரிப்பாளர்கள் வந்து இப்படி பொய்யான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, இவ்வளோ கோடி வசூல் அவ்வளோ கோடி வசூல் அப்படின்னு. ஆனால் அவ்வளோ வசூல்லாம் பண்ணுறதில்ல அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்கிறாரு. சரி, இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.